வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கேரளா பாஜக ஓபிசி பிரிவு மாநில செயலாளர் ரஞ்சித் ஸ்ரீனிவாசன் கொலை வழக்கில் பதினைந்து பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. நவாஸ் ஷெரீப் நசீர் உள்ளிட்ட பதினைந்து பேருக்கு மரண தண்டனை விதித்து மாவேலிக்கரை அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஆலப்புழாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பர் பத்தொன்பது வீடு புகுந்து தாயார், மனைவி, மக்கள் கண்முன்னே ரஞ்சித் ஸ்ரீனிவாசன் பாஜக நிர்வாகி வெட்டி கொல்லப்பட்டதை அடுத்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது கணக்கு குழு சார்பாக நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பொது கணக்கு குழு உறுப்பினராக K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டார். கரூர் மாவட்டத்தில் சிறந்த பஞ்சாயத்து தலைவர் என்று மத்திய அரசால் பாராட்டப்பட்ட கரூர் மாவட்டம் தாந்தோணி ஒன்றியம் தாளப்பட்டி பஞ்சாயத்து தலைவர் லதா முருகேசன் அவர்களுக்கு கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார். கோவை ஐம்பத்தி நாலாவது வார்டு தியாகி என் ஜி ராமசாமி நினைவு மேல்நிலைப் பள்ளியில் விளையாட்டுப் போட்டி ஐம்பத்தி நாலாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பாக்யம் தனபால் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். மேலும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுப் பொருட்களை வழங்கினார்கள். கோவை மாவட்டம் பாரதியார் பல்கலைக்கழகம் முனைவர் உஷா கீர்த்திலால் மேத்தா கலையரங்கத்தில் நடைபெற்ற எண்பத்தி ஏழாவது ஆட்சிப்பேரவை கூட்டத்தில் பாரதியார் பல்கலைக்கழகம் ஆட்சிப்பேரவை உறுப்பினராக கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டார். கொங்கு மண்டல எழுச்சி மாநாடு திடலில் மாநாடு சம்பந்தமாக ஈரோடு தெற்கு மாவட்ட நிர்வாகிகளுடன் K M D K M L A அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் கொங்கு மண்டல எழுச்சி மாநாடு சம்பந்தமாக நாமக்கல் மேற்கு மாவட்ட நிர்வாகிகளுடன் K M D K M L A அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். உடன் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் நதி ராஜவேல், மத்திய மண்டல இளைஞரணி செயலாளர் ராயல் செந்தில் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் இருந்தனர். திருச்செங்கோடு வட்டார அலுவலர் மாதவன் அவர்கள் நாமக்கல் மாவட்டத்தில் சிறந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் என்ற விருது பெற்றதற்கு K M D K M L A அவர்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தார். திருச்செங்கோடு நகராட்சி கொல்லப்பட்டி அருந்ததியார் தெருவில் புதிதாக சாலை வேண்டி பொதுமக்கள் கோரிக்கை வைத்ததை அடுத்து K M D K M L A அவர்கள் நேரில் பார்வையிட்டார். திருச்செங்கோடு அரசு மருத்துவமனையில் நடைபெற்று வரும் கட்டுமான பணியை K M D K M L A அவர்கள் நேரில் ஆய்வு செய்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் கருவேப்பம்பட்டி ஊராட்சி திருநகர் காலனி பகுதியில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருந்த பாதாள சாக்கடை பணியானது K M D K M L A அவர்களின் சீரிய முயற்சியால் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் தற்போது நடைபெற்று வருகிறது. அப்பணியினை E R Eswaran M L A அவர்கள் நேரில் பார்வையிட்டார்.
திருச்செங்கோடு நகராட்சி கைலாசம்பாளையத்தில் கழிவுநீர் கால்வாய் சம்பந்தமாக அப்பகுதி மக்களின் கோரிக்கை ஏற்று கேஎம்டிகே எம்எல்ஏ அவர்கள் நேரில் பார்வையிட்டார். திருச்செங்கோடு எலச்சிபாளையம் ஒன்றியம் மண்டகாபாளையம் ஊராட்சி அகரம் காலனி பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட தார் சாலையை கேஎம்டிகே எம்எல்ஏ அவர்கள் அதிகாரிகளுடன் நேரில் ஆய்வு செய்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு கேஎம்டிகே லைவ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.